சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து முப்பத்தி ஒன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முப்பத்தி ஒன்றாவது பாடல் ஒரு அற்புதமான பாடல். அதாவது குரு உபதேசமாக செய்திருக்கின்ற ஒரு பாடல். அலைவு அற்று இருந்த அறிவு நீ, ஆங்கே நிலை பெற்றிருந்த சுக ஞேயம் மலைவு அற்று இருந்தது கண்டாயே, இருந்தபடி அத்தோடு இருந்துவிடு எப்போதும் இனி. மேற்சொன்ன ஒரு இருபத்தி ஆறாவது பாடல்ல இருந்து முப்பதாவது பாடல் வரைக்கும் உள்ள பாடல்களின் தொகுப்பா நாம இதை எடுத்து முப்பத்தி ஓராவது பாடலை சிந்திக்கணும். அதாவது நம்மளுக்கு ஆஹ் என்ன என்ன குறிப்பு அப்படின்னா, நான் யார் அப்படின்னு ஒரு மாணாக்கன் போய் குருநாதர்கிட்ட கேட்கும்போது குருநாதர் வந்து நீ யார், நான் யார், பாசங்கள்னா என்ன, அதுலயும் பாசம்னா ஆணவம்னா என்ன, கன்மம்னா என்ன, மாயைனா என்ன அப்படிங்கிறத மிக அழகாக விரித்து நமக்கு சொல்லி அருள் செய்தார். அப்ப ஆஹ் இந்த மாணாக்கன் வந்து எப்படிப்பட்ட மாணாக்கன் அப்படின்னா, அதாவது நாம இப்போ வந்து கதலி புத்தி, ஆஹ் கற்பூர புத்தி அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கற்பூர புத்தி. அதாவது அதிதீவிர நிலையில் இருந்ததனால குருநாதர் சொன்ன மாத்திரத்துல அப்படியே அவருக்கு வந்து அது மனசுல ஏறிடுச்சு. இப்ப நாமளும் தான் கேட்கிறோம், நான் நாலு தொகுப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா, அஞ்சு தொகுப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா சைவ சித்தாந்தம்னு பெருமையா சொல்லிக்கிறோம். ஆனா ஒரு தொகுப்புல என்ன சொல்லி கொடுத்தாங்கிறது கூட முழுமையா நமக்கு நினைவுக்கு வர்றதில்லை. அதுதான் நம்மளுடைய அறிவு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதாவது எத்தனை தொகுப்பு படிக்கிறோம் சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனா எத்தனை கருத்துக்களை உள்வாங்குவதற்கு பெருமான் அருள் செய்கின்றார். ஏன்னா இதுவும் அருள் தான், இதுவும் அருள் தான். பெருமான் மறைக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா திரோதானம் தான், அங்க வேற ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், பரீட்சை நேரத்துல வந்து அப்படிதான் படிச்சிருப்பாங்க மக்கள். ஆஹ் விழுந்து விழுந்து ராத்திரியெல்லாம் படிச்சிருப்பாங்க. எக்ஸாம் ஹால்ல போய் உக்காந்து அந்த பேனாவை எடுத்த உடனே பெருமானின் திரோதான சக்தி அங்க அழகாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படியே மறந்துடும், அப்படியே பிளாங்கா உட்காந்துடும். பெண்ணை மூடுறது திறக்கிறது, பெண்ணை மூடுறது திறக்கிறது, கொஷின் பேப்பரை திருப்புறது, அப்படி திருப்புறது, பின்னாடி பாக்குறது முன்னாடி பாக்குறது. அதுவும் அங்க வாத்தியார் வந்து என்ன அங்க இங்க திரும்புற அப்படின்னாக்கா, இல்லைங்க சார் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறது. என்னெல்லாம் பண்றோம். ஆனா அதுக்கு முந்தா நாள் முந்தின நாள் ராத்திரி தான் அதை படிச்சிருப்போம். பெருமான் திரோதான சக்தி என்பதன் மூலமாக அதை மறைத்து அருள் செய்கின்றார். அதுவும் நமது வினைக்கு ஏற்ப என்பதை மறந்துவிடக்கூடாது.
அப்ப நாம வந்து எத்தனை தொகுப்பு படித்தாலும் எத்தனை முறை இதை கேட்டாலும் அது மனதில் தங்கவில்லை அப்படின்னா அதற்கு காரணம் பெருமானின் திருவருள் தான். அதாவது திரோதானமாக இருக்கின்ற திருவருள். இப்ப அந்த திரோதான சக்தியை விலக்கி திருவருள் கூட்ட வேண்டும் என்று பெருமானின் திருவடிகளுக்குத்தான் நாம விண்ணப்பம் வைக்கணுமே ஒழிய வேற என்ன பண்ணாலும் அதுக்கு பிரயோஜனம் கிடையாது. எனக்கு மறந்து மறந்து போகுது அப்படின்னா சாமி எனக்கு மறக்காம பாத்துக்கோ, உன் திரோதானத்தை கொஞ்சம் விலக்கு அப்படின்னு சொல்லி பெருமானின் திருவடிகளுக்குத்தான் அந்த விண்ணப்பத்தையும் நாம வைக்கணும். சரி, இப்ப இதுல பாருங்க, ஆஹ் ஆணவம், கன்மம், மாயை, உயிர், ப பதி இதெல்லாம் பத்தி நமக்கு ஏற்கனவே சொன்ன ஆசிரியர் சொன்ன உடனே இந்த மாணாக்கனுக்கு அப்படியே எல்லாமே புரிஞ்சிருச்சு. புரிந்த உடனே அப்படியே நிட்டை கூடுற, அதாவது கேட்டல், தெளிதல், சிந்தித்தல் இதெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சு தெளிதல் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் அப்படியே சிந்திச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து நிட்டை கூடுற நிலைக்கு வருது. அந்த நேரத்துலதான் பாருங்க சொல்றாரு, அலைவற்று இருந்த அறிவு நீ. அங்க இங்க இங்க அங்கன்னு அலை கழிக்காம ஒரே நிலையாக இருக்கின்ற அறிவு நீ என்பதை உணர்ந்து கொண்டாயா. அதாவது நம்மை அலைக்கழிக்கும் விடயங்கள் என்ன அப்படின்னா இந்த கருவிகரணங்கள், இந்த தத்துவங்கள். அதுவும் முக்கியமா இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களும் அந்த ஏழு தத்துவமும் இருக்கே, அது நம்ம போட்டு பாடா படுத்துறது இருக்குல்ல, சொல்லி மாழாது. காலையில எழுந்ததுல இருந்து நாம அதை பார்க்கலாம். எழுந்த உடனே காப்பி வேணும், காஃபி இல்லைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது, இந்த சீரியல் பார்க்கலைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது, இதை சாப்பிடலைன்னா என்னால எதுவும் செய்ய முடியாது. ஆக இந்த கருவிகரணங்களுக்கு நாம் எத்தனை தூரம் அடிமைப்பட்டிருக்கின்றோம் என்பது நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளையே ஒரு சுய பரிசோதனை செய்தோம்னா நன்றாக விளங்கும். அதுதான் இங்க ஆசிரியர் சொல்றாரு, எப்படிப்பட்ட மாணவன் தெரியுமா நீயே, அலைவற்று இருக்கின்ற அறிவு, இந்த கருவிகரணங்கள் நான் இல்லை என்று தெளிந்து நிற்கின்ற அறிவு கொண்டவன் நீ. இதனால் இனிமேல் என்னை அலைக்கழிக்க முடியாது என்று பாசங்களில் இருந்து நீங்கி நிற்கின்ற அறிவு நீ. அதுதான் முக்கியம் அங்க. இந்த தத்துவங்களோடு இருந்தாலும் இந்த தத்துவங்கள் நான் இல்லை என்ற தெளிவோட இருக்க வேண்டும். அருளாளர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. நாம எல்லாரும் இன்னைக்கு வாய்க்கூசாம சொல்ற ஒருத்தர் யாரு அப்படின்னா நம்பி ஆரூரர். அவர் என்னங்க எங்க போனாலும் பணம் கேட்கிறார், அவர் என்னங்க ரெண்டு பொண்டாட்டி, வாய்க்கூசாம நாம வந்து ஒரு அருளாளரை இப்படி பேசுறோமே அப்படின்னு கூட நாம நினைக்கிறது கிடையாது. யோசிச்சு பாருங்க, இரண்டு மனைவிகள் அவருக்கு. ஆனால் அவர் பாடுவது எப்படி பாடுறாரு தெரியுமா? பெண் இன்பத்தையும் பெருமான் இன்பமாக நினைக்கின்றார். அதுதான் அங்க குறிப்பு. ஆமாத்தூர் பதிகத்துல எடுத்து நாம படிக்கும் போது இப்படியும் வாழ முடியுமா என்று நமக்கு ஒரு கேள்விக்குறி எழுப்பும் விதமாக நமக்கு வாழ்ந்து காட்டியவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இல்லற வாழ்க்கையில் இருக்கின்றார், இல்லற சுகத்தை சுகிக்கின்றார், ஆனால் இது பெருமானின் இன்பம் என்று நினைக்கின்றார். அந்த அந்த நிறங் நேரங்களில் எல்லாம் பெருமானை நினைத்து பெருமானின் அதோடையே ஒன்றி அந்த யோக நிலையிலேயே இருப்பவர் நம்பி ஆரூரர்.
இன்னொன்னு, எங்க போனாலும் பைசா கேட்கிறாரு, எங்க போனாலும் பணம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்றோமே, அவர் பணம் கேட்டு பதிகம் பாடினது யாரு யாருக்காக அப்படின்னா அவருக்காகவா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. நாளைக்கு நம்மளை மாதிரி உள்ளவங்க வருவாங்க, அவங்களுக்கு பணம் வேணும், பணம் வேணும்னா சீக்கிரட்டாவது பாடுவாங்க. யோசிச்சு பாருங்க, பப்ளிக்கா நாம பேசும்போது இன்னைக்கு நான் நம்பி ஆரூரரை அத்தனை வாய் கிழிய வந்து நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். அவர் என்னங்க பணம் பணம்னு கேட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழுந்து உக்காந்தா நம்பியோடைய பதிகத்தை தான் வீட்டுல உட்காந்து சீக்கிரட்டா பாராயணம் பண்ணிட்டு இருப்பாங்க, சாமி எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்பி வாழவில்லை. அவருடைய வாழ்க்கையை நாம யோசிச்சு பார்க்கணும். எதற்காக பணம் கேட்டார்? ஒவ்வொரு இடத்துலையும் எதற்காக பணம் கேட்டார் அப்படின்னா மனைவி கேட்க சொல்லி இவர் போய் கேட்டாரு. ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற உள்ள குழப்பம் மாதிரி கிடையாது. ஏங்க எனக்கு பட்டு புடவை வேணும் போய் பணம் வாங்கிட்டு வாங்கன்ற மாதிரி உள்ள கதை கிடையாது. அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்ய வேண்டும், அதற்கு பணம் வேண்டும் என்று அம்மையார் கேட்க இவர் பெருமானிடம் கையேந்தி நிற்கின்றார். யோசிச்சு பாருங்க, அவர் எங்கே நாம் எங்கே? நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ஒரு நம்ம ப பருக்கே ஒரு பருக்கே நாம வெளியில கொடுக்கறது கிடையாது. நாம கேட்கிற பணத்துக்கும் நம்பி ஆரூரர் கேட்ட பணத்திற்கும் அத்தனை வித்தியாசம். சரி, பணம் கேட்கிறாருல்ல, பெருமான் மேல கொண்ட நம்பிக்கைய பாருங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, மணிமுத்தாறுல அங்க போட்டுட்டு இங்க வந்து குளத்துல எடுக்கிறாரு. நாமளா இருந்தா போடுவோமா? பன்னிரெண்டாயிரம் பொன் போடுவோமா? சரி, கொஞ்சத்தை போட்டுட்டு கொஞ்சத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு வருவோம் அப்படின்னு தான் நாம நினைப்போம். சாமி கொடுக்கலன்னா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். சாமி வந்து இங்க போட்டுட்டு அங்க போய் எடுத்துக்கோ அப்படின்னு ஒன்ன ஒரு வார்த்தை கேட்கல. அதுதாங்க பற்றற்ற நிலை. ஒரு அந்த அந்த பற்று சுத்தமா அதுல இல்ல. எனக்கு பணம் வேணும் அடியார்களுக்கு செய்யறதுக்கு, நீ கொடுக்கற இதை கொண்டு வந்து சேர்க்க உன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்க போட்டுட்டு இங்க வந்து எடுக்கிறாரு அப்படின்னா அதில் அவருடைய பற்றற்ற நிலையும் தெரிகின்றது, பெருமான் மேல் கொண்ட நம்பிக்கையும் பக்தியையும் காட்டுகின்றார். அதனால நாம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, அதாவது படோடோபமான வாழ்க்கையா இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கை சாமி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா அதிலேயும் நாம் இருந்து பெருமானை நினைத்து நினைத்து கொண்டிருக்கலாம், பற்று பற்று இல்லாமல். இன்னைக்கு எனக்கு வந்து ரோல்ஸ் ராய்ஸ்ல ஏறுறதுக்கு சாமி வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரா, திருவருள், ஏறி போயிட்டே இருக்கணும். நாளைக்கு நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரா, திருவருள், நடந்து போய்கிட்டே இருக்கணும். இது பற்றில்லாத ஒரு தன்மை. நேத்திக்கு எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கொடுத்திய சாமி, இன்னைக்கு என்ன நடக்க விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி நாம சண்டை போட்டோம்னா தான் அங்க பற்று வந்து விடுகின்றது. நாம் எல்லாம் இன்னும் அந்த நிலையில் இருப்பவர்கள். ஆனால் அருளாளர்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட நிலை அப்படின்னு பாருங்க, அலைவற்று இருக்கின்றார்கள்.
இருக்குதா இல்லையா, எதுனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தும் திருவருள் என்று செல்லுகின்ற அந்த அலைவு இல்லாத அறிவாக இருக்கின்றார் நமக்கு இங்கே குரு முதல்வர் என்பதை அவர் குருநாதர் சொல்லுகின்றார். ஆங்கே நிலை பெற்று இருந்த சுகஞேயம். இதுல வந்து இது என்னங்க, இது ஞேயம்னு ஒரு வார்த்தை வருது அப்படின்னா நம்ம சைவ சித்தாந்தத்துல மூன்று சொற்கள் சொல்லுவோம். அதாவது ஞேயம், ஞானம், ஞாதுரு என்று மூன்று சொற் சொற்றொடர்கள் வரும். ஞேயம் அப்படின்னா காணப்படுகின்ற பொருள். நாம எதை பார்க்கின்றோமோ, எதை ஆராய்ச்சி செய்கின்றோமோ அதற்கு ஞேயம் என்று பொருள். ஞா அந்த க ஞா இருக்கு இல்லையா, அந்த ஞா ஞேயம். ஞானம் என்று சொல்லப்படுவது வந்து பெறுகின்ற அறிவு. அது வந்து சிவ அறிவு, சிவ ஞானம் அல்லது சிவ சிவம் சம்பந்தப்பட்ட அறிவு நமக்கு வருவதுதான் ஞானம் என்று சொல்லப்படுவது. ஞாதுரு என்றால் காண்பவன், அது யாருன்னா நாம. அப்போ ஞாதுரு ஞேயத்தை பார்ப்பதனால், அதை அனுபவிப்பதனால் ஞானம் வருகின்றது. இதுதான் வந்து சைவ சித்தாந்தத்தோடைய குறிப்பு. அதை இங்க வைக்கிறாரு பாருங்க. ஆங்கே நிலை பெற்றிருந்த சுக ஞேயம். அங்க நிலையாக இருக்கின்றது எது என்றால், நீ பார் பார்த்து கொண்டிருக்கின்ற பொருள் எது என்றால் சிவானுபவம். தத்துவங்களில் இருந்து நீங்கியதனால நீ பார்த்து கொண்டிருப்பது நிலையான இன்பம் என்று சொல்லி மலைவற்று இருந்தது கண்டாயே. அது வந்து எந்த மாற்றமும் இல்லாதது என்பதை கண்டு இருந்தபடி அந்த அத்தோடு அத்தோடு இருந்து விடு எப்போதும் எப்போதும் அந்த சுக ஆனந்தத்திலேயே அழுந்தி இருந்து விடு என்று ஒரு உபதேசமாக நமக்கு இங்கே குருநாதர் சொல்லி அருள் செய்கின்றார். இப்ப அடுத்த கேள்வி கேட்கலாம். எனக்கும் வருது ஞானம் வருது, ஆனா கொஞ்ச நேரத்துல அது போயிடுதுங்களே. நான் படிக்கும்போது இப்போ முற்றோதல் பண்ணும்போது எனக்கு நல்ல சாமி அப்படியே நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், புக்கை மூடி வச்ச உடனே உலகியல்ல வந்துடுறேனே. அதாவது இது வந்து ஆஹ் அலைந்து கொண்டிருக்கின்ற அறிவு, அதாவது அலைவற்று இருக்கின்ற அறிவு இல்லை, ஆனால் அலை அலை அலையாக நாம் அதில் திக்கு முக்காடி கொண்டிருக்கின்ற அறிவு. இப்ப அலைவற்று இருக்கின்ற அறிவு எப்போது கிடைக்க வேண்டும் என்றால் அது சிவபூசையில் மட்டுமே தான் கிடைக்கும். ஏன்னா சிவபூசையில நாம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகப்பூசை என்று சொல்லி அமைதியாக தியானத்தில் உட்காரும் போது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நேரம் போறதே தெரியாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அங்கே நீயும் நானுமாய் ஏகபோகமாய் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானோடு ஒன்றி அப்படியே அவரோடேயே இருக்கின்ற அந்த ஒரு சுக அனுபவம் இருக்கு இல்லையா, அது போக போக அப்படியே ஒரு மணி நேரத்துல ஆரம்பிக்கிறது அப்படியே அது எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்கும். உடனே அது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதாவது இன்னைக்கே நான் உட்காரணும், இன்னைக்கே எனக்கு சிவ அனுபவம் வேணும் அப்படின்னா அது கிடைக்காது. இது பழக்க வயத்தின் மூலமாக மட்டுமே கிடைக்கக்கூடியது.
ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை இன்னைக்கு நாற்பது ஐம்பது அறுபது வயசு ஆகியிருக்குன்னு வைங்களேன், நம்மளுக்கு நம்மளுடைய இத்தனை ஆண்டு காலம் எதை பழகி வைத்திருக்கின்றோம் அப்படின்னா எல்லாமே கருவிகரணங்களோடு சேர்ந்து இருக்கின்ற செயல்களை தான் ப பழகி வைத்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அதுல இருந்து நாம விலகி நிற்கணும் அப்படின்னா அதற்கு பழக்கம் மட்டுமே உதவி செய்ய முடியும். பழக்கத்தின் காரணமாக அந்த தத்துவங்களை ஒதுக்கி வைத்து அந்த இடத்தில் சிவத்தை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். இதற்கு நமக்கு வழி செய்வது எது என்றால் சிவபூசை, ஐந்தெழுத்து, திருமுறைகள். இதை செய்து கொண்டே வரும்போது பழக்க வயத்தின் காரணமாக இந்த இன்பத்திலேயே அழுந்தி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் ஒரு ஒரு நிலைப்பாட்டினையும் பெருமான் நமக்கு தந்து அருள் செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வேண்டாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.